ஒருவன் ஒருவன் முதலாளி, உலகில் மற்றவன் தொழிலாளி, விதியை நினைப்பவனே மாளி, அதை வென்று முடிப்பவன் அறிவாளி. ஆ, கதவு திறந்திருக்க. ஏய், நேத்து ராத்திரி எம்மா தூக்கம் போச்சடி அம்மா, அனா தனா ஐ தன்னா தன்னா, அம்மாடி அத்தாடி உன்னாலதான் நேத்து ராத்திரி எம்மா தூக்கம் போச்சடி எம்மா.
Oh no!
ஆ நேத்து
Oh no! No!
நீயா? நீ எதுக்காக இங்க வந்த?
நான் உங்களுக்காக தான் வந்தேன்.
என்ன பார்க்கவா? ஒய்
லவ்.
லவ்வா? யார? என்னையா? மீ?
ஐயோ, அட கடவுளே, நம்ம ரெண்டு பேரும் ரூம்ல இருக்கோம். கதவு லாக்ல இருக்கு. யார் வந்தாங்களோ என்னவோ. வரவங்க கண்டிப்பா லவ்னு கன்ஃபார்ம் பண்ணிடுவாங்க.
ஷோ, அதே மாதிரி அசையாம அப்படியே இல்ல. ஆ, வாட் பூதம், மறுபடியும் ஹாட் வாட்டர் ப்ராப்ளமா?
நோ, இப்போ கோல்டு வாட்டர் ப்ராப்ளம், அதுக்கு தான் வந்தேன்.
சரி சரி, கிளம்பு கிளம்பு.
Thank you. இந்த பொண்ணு இந்த பொண்ணு இங்க என்ன பண்ணுது?
யாரு?
அந்த பொண்ணு தான்யா.
எந்த பொண்ணுயா?
ஐயோ, உனக்கு கண்ணு தெரியலையாடா? நான் என்ன பக்கத்து வீட்டு பொண்ணையா சொல்றேன்? இந்த பொண்ணு கல்யாணியை தான் சொல்றேன்.
கல்யாணியா? எந்த கல்யாணி?
ஐயோ அட பாவி, பிப்டி கேஜி தாஜ்மஹால் முன்னாடி நிக்குது, அத போய் தெரியலன்னு சொல்றியாடா? அட பாவி, உன் தலையில தர்பைய போட்டு கொளுத்த.
என்னடா உன் பிரச்சனை? இங்க ஒண்ணு என்னை தவிர யாருமே இல்ல.
யாருமே இல்லையா? அப்படின்னா உன் ஐஸுக்கு அந்த சைஸ் தெரியவே இல்லையா?
You brain damage, nobody here, go.
Yes yes me side side.
ம் ம்
இது நான்
ம் ம்.
எங்கடா போயிட்டா?
சரளமா,
ஆய் சும்மா இரு. பிரச்சனை என்னன்னு முதல்ல சொல்லு.
போலீஸ்காரங்க வந்திருக்காங்க. நரசிம்மம் கிடைக்கலன்னா அவன் பொண்டாட்டியை தூக்கிட்டு போடுவேன்னு சொல்றாங்க.
அப்படி போடு அருவாள. எங்கடா போன என் புள்ள?
அவன் இப்ப எங்க இருப்பான்னு யாருக்கு தெரியும்?
செல்லு எப்பவும் ஆஃப்ல தான் இருக்கு, நோ ரிப்ளை.
ஓ, செல்லு நோ ரிப்ளையா? அப்படின்னா புள்ள தியானத்துல இருப்பானதான் அர்த்தம்.
அங்க பாரு, அவர்தான் நான் சொன்ன பாலையா.
வாங்கடா வாங்கடா, சீக்கிரம் வாங்கடா. ஜாக்கிரதை, மெதுவா மெதுவா.
கடல் பக்கத்துல படகுல கூப்புற அடிச்சு படுத்துட்டு இருந்தாரு.
நீ தூங்கிட்டு இருக்கேடா செல்லம். உன் கண்ணுல கார சட்னிய கொட்ட படுக்கலடா, தூங்கிட்டு இருக்கான்டா செல்லம். ஒன் நிமிட்.
ஏண்டா செல்லம், எதுக்காக அழுற?
எங்க தாத்தா ஞாபகத்துல வராரு, அவரை பார்க்கணும்னு ஆசையா இருக்கு.
நீ சின்னதா ஒரு மனு எழுதி போட்டு தாத்தாவை இங்க வர சொல்லிட்டு பாத்துட்டு போயேன்.
அவரால் இங்க வர முடியாது சார், செத்து போயிட்டாரு சார்.
ஏன்டா அப்படி சொல்ற? தாத்தா செத்து போயிட்டாராடா?
ஒரு நாசமா போன புறம்போக்கு என் தாத்தாவை கொன்னுட்டானே.
தாத்தாவை கொன்னுட்டானா? அவனை கண்ட துண்டமா வெட்டணும்டா. எவன்டா அவன்?
நான் தானே.
ஓ, ஏண்டா நீ அவரை கொன்னுட்டு அவரை பார்க்கணும்னு ஆசையா இருக்குன்னு அழுதுகிட்டு என்கிட்ட சொல்றியாடா?
தண்டனை கிடைச்சதுனாலதான் அவன் உள்ள வந்திருக்கான். மறுபடியும் தண்டனை கொடுக்க நீ யாரு?
நேத்து ஜெயிலுக்கு வந்துட்டு தைரியமா ஏன் முன்னாடி நின்னு பேசுறியா? என் பேரை கேட்டாலே இந்த ஜெயிலு மொத்தமும் நடுங்கும். ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல சிறுத்தை படத்துல வர கார்த்திக் மாதிரி ஜின் தாக் தாக் ஜின் தாக் ஜின் தாக் ஜின் தாக் தாக் தா. செகண்ட் ஹாஃப்ல சிங்கத்துல வர சூர்யா மாதிரி.
எல்லாம் ஆப் தானே, உள்ள எதுவும் இல்லையா?
டேய், ஓவரா பேசாத. என்ன பத்தி உனக்கு சரியா தெரியாது. விடு விடு.
விடலன்னா என்னடா பண்ணுவ?
என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது.
என்ன பண்ணுவேன்னு சொல்லு.
என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது.
என்ன பண்ணுவேன்னு சொல்றா.
எனக்கு தான் தெரியாதுன்னு சொல்றேன், அப்புறம் ஏன்டா இம்சப்படுத்துற?
ம்
கால்ல விழுந்துருவேண்டா. என் கை போச்சே, என் கை போச்சே, கடவுளே காப்பாத்து கடவுளே.